வணக்கம், மாநில செய்திகள், வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். நித்தி ஆயோக்கின் 10வது நிர்வாகக் குழு கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெறவுள்ளது. நாட்டில் ஜவுளித்துறை மிகப்பெரிய வேலைவாய்ப்பை உருவாக்கும் துறைகளில் ஒன்றாக உள்ளது என்று மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். ராணுவ தளவாடங்களை இறக்குமதி செய்து கொண்டிருந்த இந்தியா தற்போது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி அடைந்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் ஆவின் பால் தடையின்றி கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். சர்வதேச ஈட்டி எறிதல் போட்டியில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ளார். இனி விரிவான செய்திகள். நித்தி ஆயோக்கின் 10வது நிர்வாகக் குழு கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெறவுள்ளது. பாரத் மண்டபத்தில் நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தில் மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்களின் முதலமைச்சர்கள், துணைநிலை ஆளுநர்கள், மத்திய அமைச்சர்கள், நித்தி ஆயோக் உறுப்பினர்கள் கலந்து கொள்கிறார்கள். 2047இல் வளர்ந்த பாரதம், வளர்ந்த மாநிலங்கள் என்ற கருப்பொருளில் இந்த ஆண்டுக்கான கூட்டம் நடைபெறவுள்ளது. இரண்டாவது மற்றும் மூன்றாம் நிலை நகரங்களில் உற்பத்தி மற்றும் சேவைத் துறையில் கவனம் செலுத்துதல், சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சியில் கவனம் செலுத்துதல், பசுமை பொருளாதாரம் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை அதிகரிப்பது தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படவுள்ளது. நாட்டில் ஜவுளித்துறை மிகப்பெரிய வேலைவாய்ப்பை உருவாக்கும் துறைகளில் ஒன்றாக உள்ளது என்று மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று தொழில்துறை பிரதிநிதிகள் மற்றும் திறன் மேம்பாட்டு திட்ட பயனாளிகளுடன் கலந்துரையாடியபோது இதனை தெரிவித்த அவர், ஜவுளித்துறையை மேம்படுத்த மத்திய அரசு ஏராளமான திட்டங்களை அமல்படுத்தி வருவதாக கூறினார். ஜவுளித்துறையில் தேர்ச்சி பெற்ற தொழிலாளர்களை உருவாக்குவதற்காக திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்பட்டு வருவதாகவும், இதுவரை 4,32,000 பேருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பயிற்சி பெற்றவர்களில் 3,20,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளதாகவும், அதில் 88% பேர் பெண்கள் என்றும் அமைச்சர் கூறினார். ராணுவ தளவாடங்களை இறக்குமதி செய்து கொண்டிருந்த நிலை மாறி தற்போது இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வருகிறோம் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் நாமக்கல்லில் நேற்று நேதாஜி சிலை அருகில் இருந்து சுதந்திர போராட்ட தியாகிகள் நினைவுத்தூண் வரை நடைபெற்ற மூவர்ண கொடி பேரணியில் பங்கேற்று பேசிய அவர், நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பாகிஸ்தானுக்கு செல்லாமலேயே நமது வான்படையினர் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானிலும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலும் செயல்பட்டு வந்த தீவிரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தினர் என்றார்.
தேசியத்தையும் தெய்வீகத்தினுடைய பூமி நாமக்கல் பூமி. அந்த நாமக்கல் பூமியில ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கு நம்முடைய முப்படைகளினுடைய படைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக, நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த பேரணியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்திய மண்ணில இருந்து துல்லியமாக கணித்து பாகிஸ்தானில் இருந்த பயங்கரவாதிகள் முகாம்களை நேரடியாக அங்கு தகர்த்தது நம்முடைய ராணுவம். தீவிரவாதத்தை எந்த விதத்திலும் ஆதரிக்க முடியாது. தீவிரவாதம் எந்த உருவத்தில் இருந்தாலும் கூட வேரோடு வெட்டி சாய்க்கப்படும் என்பதை உலகத்திற்கு நிரூபித்து காட்டியிருப்பது நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள்.
இந்த பேரணியில் உரையாற்றிய பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், பெஹல்காமில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலுக்கு இந்தியா உரிய பதிலடியை கொடுத்துள்ளதாக கூறினார். இந்த தாக்குதலில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஏராளமான ராணுவ தளவாடங்கள் வெற்றிகரமாக பயன்படுத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். மாநிலத்தில் ஆவின் பால் தடையின்றி கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் கூறியுள்ளார். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்க நிர்வாகிகளுடன் பால் உற்பத்தியை பெருக்குவது தொடர்பாக நேற்று கலந்துரையாடிய பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இதனை அவர் தெரிவித்தார்.
சென்னையை பொறுத்தவரையும் சரி, அல்லது எந்த மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் பால் சப்ளை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா கடந்த சில ஆண்டுகளில் நாங்கள் பணியாற்றிய அதே வியூகத்தை பயன்படுத்தி அதற்கு தேவையான பால், பால் பொருட்கள், பால் பவுடர் போன்றவற்றை ஏற்கனவே ஸ்டாக் பண்ணி சப்ளை செயின்ல வந்து எந்த பாதிப்பு வராமல் பார்த்துக்கொள்ளும். அதற்கு ஆவின் தயார் நிலையில தான் இருக்கு. இந்த திருப்பூர் மாவட்டத்தினுடைய அதிகமான விவசாய பெருங்குடி மக்களை கூட்டுறவு சங்கங்களில் உறுப்பினர்களாக சேர்ப்பது, அதோடு அவர்களுக்கு கடன் வசதி போன்றவற்றை ஏற்படுத்தி கொடுப்பது போன்ற சில முக்கியமான முடிவுகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். ஒரு 2 மாத காலத்தில் இப்போது இந்த மாவட்டத்திலிருந்து கிடைக்கக்கூடிய 1,80,000 லிட்டர் பால் என்கின்றதை கூடுதலாக 1,80,000 ஆக ஒரு 3,60,000 லிட்டர் அளவிற்கு உயர்த்துவதற்கு இலக்கை கொடுத்து அந்த பணிகளை ஸ்பீட் பண்ணியிருக்கோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. 9 தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
அரபிக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இன்று இடி மின்னல் பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. இந்நிலையில் நாகை மாவட்டத்தில் நேற்று இரவு கனமழை பெய்ததால் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியது. கோடைக்காலத்தில் பெய்த இந்த மழை குறுவை பயிருக்கான முன்பருவ பணிகளை விவசாயிகள் துவக்க ஏதுவாக அமைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டத்தில் கோடை மழை இரவு முதல் கொட்டி தீர்த்தது. இந்த மழையினால் மாவட்டத்தின் தாழ்வான பகுதிகளில் மழை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. மழை வெள்ளம் புரண்டு ஓடியதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். குறிப்பாக கோடை உழவு செய்வதற்கு ஏற்ற மழையாக அமைந்துள்ளது. மேலும் குறுவை பருவ பயிர்களுக்கு முன்பருவ பணிகளை தொடங்கி அவற்றை செய்வதற்கும் இந்த மழை ஏதுவாக அமைந்திருப்பதாக விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இரவு முழுவதும் கொட்டி தீர்த்த கோடை மழையினால் மழைக்காலம் போல குளிர்ச்சி நிலவியது. இதனால் அக்னி நட்சத்திர வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்கள் விடுபட்டனர். கடல் வழக்கத்தினை விட சீற்றமாக காணப்படுகிறது. இதனால் கடலுக்கு செல்லும் ஃபைபர் படகுகளும் நாட்டு படகுகளும் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
இருவரி செய்திகள். மியான்மரில் இன்று அதிகாலை லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவையில் 4ஆக பதிவாகியுள்ளது. அமெரிக்காவில் உள்ள புகழ்பெற்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மாணவர்கள் கல்வி பயில அதிபர் டிரம்ப் பிறப்பித்துள்ள தடை உத்தரவுக்கு அந்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தில்லியில் இருந்து ஸ்ரீநகர் நோக்கி சென்ற விமானம் ஆலங்கட்டி மழையால் பாதிக்கப்பட்டு சேதமடைந்தது குறித்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் தேசத்தின் நலனுக்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்று ஆந்திர மாநில முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அன்னூர் சாலையில் திருப்பூர் கூட்டுக்குடிநீர் திட்ட குழாயில் நேற்று திடீரென உடைப்பு ஏற்பட்டதால் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. உளுந்தூர்பேட்டை அருகேயுள்ள செங்குறிச்சி திரௌபதி அம்மன் கோவிலில் வைகாசி திருத்தேரோட்டம் நேற்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டத்தில் 12ஆம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளும் தொடர்ந்து உயர்கல்வி பயில வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் திருமதி சுப்புலட்சுமி கேட்டுக் கொண்டுள்ளார். பொன்னேரி கவரப்பேட்டை ரயில் நிலையங்களுக்கு இடையே ரயில் பாதை பராமரிப்பு பணி காரணமாக சென்னை சென்ட்ரல் கூடூர் மார்க்கத்தில் இன்று காலை 11:15 மணி முதல் மாலை 3:15 மணி வரை 18 புறநகர் மின்சார ரயில்களின் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். சர்வதேச ஈட்டி எறிதல் போட்டியில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ளார். போலந்தின் சொர்சோவில் நடைபெற்ற சவாலான போட்டியில் ஆறாவது மற்றும் இறுதி முயற்சியில் 84.14 மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்தார்.
IPL cricket போட்டியில் ஹைதராபாத் அணி 42 ரன் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வென்றது. லக்னோவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய ஹைதராபாத் அணி 20 ஓவரில் 6 விக்கெட் இழப்பிற்கு 231 ரன் எடுத்தது. 232 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் விளையாடிய பெங்களூரு அணி 19.5 ஓவரில் 189 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. ஜெய்ப்பூரில் இன்று மாலை மணி 7:30க்கு நடைபெறவுள்ள மற்றொரு ஆட்டத்தில் தில்லி அணி பஞ்சாப் அணியை எதிர்கொள்ளவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நித்தி ஆயோக்கின் 10வது நிர்வாகக் குழு கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெறவுள்ளது. நாட்டில் ஜவுளித்துறை மிகப்பெரிய வேலைவாய்ப்பை உருவாக்கும் துறைகளில் ஒன்றாக உள்ளது என்று மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். ராணுவ தளவாடங்களை இறக்குமதி செய்து கொண்டிருந்த இந்தியா தற்போது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு வளர்ச்சியடைந்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் ஆவின் பால் தடையின்றி கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். சர்வதேச ஈட்டி எறிதல் போட்டியில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.